Thank you.
பலர் இதுக்காக போராடி கொண்டிருக்கினம்.
பொங்கல் வச்சு பூஜைகள் செய்து குலதெய்வத்துடைய ஆசீர்வாதத்தோட அந்த செய்த சப்பரம், தேர், மற்ற வாகனங்கள்.
இருக்கின்ற எழில் திருமுருகன், மாவை முருகன், மாருதப்புரவீகவல்லியின் குன்மப்பிணி தீர்த்தவன். தாய் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன காணொளி என்றால், மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு 35 ஆண்டுகள் கழிய உலகப் பெரும் சப்பரமானது வெள்ளோட்டம் நடைபெறுது. அதை முன்னிட்டு தான் இந்த காணொளி அமைய போகுது. மறக்காமல் யாரும் சேனலுக்கு புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு முருகப்பெருமானை பிடிக்கும்னு பார்ப்போம். முருகப்பெருமானை பிடிச்ச ஆட்கள் மறக்காமல் லைக்காக போட்டு அப்படியே ஹார்ட்டையும் தட்டிடுங்க. அப்படியே காணொளி திறந்து பார்ப்போம். வெள்ளோட்டத்தை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இதில் பூசைகள் நடக்கப்படுகிறது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா தேரை விட மிகவும் பிரம்மாண்ட உயரம். இன்னும் வந்து சப்பரத்தின் மேல் கலசமானது வைக்கப்படவில்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா கும்பம் வைக்கப்பட்டு பூசை நடக்குது.
பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஓம் விராட்ட விஸ்வபிரம்மணே நம. ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாமிர்தாம். சாந்தி சாந்தி சாந்தி. சரி, இப்போ என்ன தம்பி, உங்களோட கேள்வி என்ன?
இந்த வெள்ளோட்டத்தை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள். உங்களுக்கு அறிந்ததை சொல்லுங்கள்.
வெள்ளோட்டம்ன்றது என்னென்று சொல்லி சொன்னால், அந்த வாகனமோ அல்லது தேரோ அல்லது சப்பரமோ அந்த செய்கிற பிரதம ஆச்சாரியாரை அவங்க அவங்களோட குல தெய்வத்துக்கு பொங்கல் வச்சு பூஜைகள் செய்து குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தோட அந்த செய்த சப்பரம், தேர் மற்ற வாகனங்களை விஸ்வகர்மான்றவர் வந்து அவங்களினூடாக ஆசீர்வதிக்கிற ஒரு சடங்கு தான். அதே நேரத்தில் சப்பரம் தேர் என்றால் அந்த செய்த ஆசாரியாரை கௌரவித்து அந்த சப்பரத்திலேயோ அல்லது தேர்லேயோ அவரை ஏற்றி அதை நாலு வீதியும் சுற்றி அவரோட மன திருப்தியை ஏற்ற மாதிரி அவருக்கு வேட்டி சால்வை, குருதட்சணை, அவர் சமைச்சு சாப்பிட்றதுக்கு அரிசி, மரக்கறி வகைகளை கொடுத்து அவரை கௌரவித்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுகிறதான் அவர் ஒரு மேலெழுந்த வாரியாக உள்ள விஷயம். என்றால் அவர் மனசு சந்தோஷப்படணும் அந்த ரதத்திலேயோ அல்லது சப்பரத்திலேயோ இருந்து, அதைத்தான் வெள்ளோட்டம் என்று சொல்லுவாங்க. அது மாத்திரம் இல்லாமல் பழைய காலத்தில் இருந்திருக்க ஒரு விதிமுறை, தேர் செய்தால் கடைசியாக செய்து முடித்த உடனே அந்த தேர் செய்த பிரதம ஆச்சாரியார் அந்த உளி எடுத்து ஏதாவது ஒரு இடத்துல ஒரு குத்தொன்று குத்துவாராம். இந்த அது பழைய சாஸ்திரத்தில் இருக்குது, இப்போ மருவி அரைஞ்சிட்டுது இது. அதோடு மாத்திரம் இல்லாமல் அந்த சரியாக அந்த வாகனம் சப்பரமோ தேரோ சரியான முறையில் இருக்கிறதுன்றது அவர் அந்த நேரத்தில் உணர்ந்து கொள்வார். அவரை வச்சு அதில் இழுக்கோக்குள்ள அந்த கடவுள் சக்தியினால அவற்றை குலதெய்வத்தினூடாக அவருக்கு அந்த செய்தி அவற்றை மனசில் வந்து பதியும். அப்போ அவரை ஆசீர்வதிக்கிறதுனால அதில் இருக்கிற குறநிறைகள் எல்லாம் நிவர்த்தியாகி அந்த இறைவன் வந்து அதில் ஏறி அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ அந்த சப்பர திருவிழாவோ தேர் திருவிழாவோ நடக்கும்.
இன்றைய தினம் இந்த வெள்ளோட்டத்தில் அதாவது சாமியை அமர வைக்கும் இடத்தில் இன்று அந்த சிற்ப ஆசாரியாரை அந்த இடத்தில் அமர வைப்பினம். அப்படித்தானே வெள்ளோட்டம்?
ஆமாம், அதுக்கு மேலே ஏற்றி அவங்கள அப்படியே சுற்றி வருவாங்க, வீதியை இழுத்து வருவாங்க.
அதுதான் இன்றைய நடக்க போகிற சம்பிரதாயம்.
அதைத்தான் வெள்ளோட்டம்னு சொல்கிறது. அதாவது எல்லாம் சரியாக இருக்கான்றதை அவர் அதில் இருந்து உணர்ந்து கொள்வார்.
ஓகே. மற்ற இது வந்து இலங்கையிலேயே இப்போ உயரமான சப்பரம் இந்த சப்பரம்னு சொல்லி அது உண்மையா?
அது உண்மைதான். ஏனென்றால் இதுக்கு முதல்ல இருந்த சப்பரம் நான் நினைக்கிறேன் இந்த யுத்த காலங்கள் அதுகளில் பழுதாக போன பிறகு இப்போ இதை இந்த வருஷம் புதுசாக இது செய்திருக்கிறாங்க. இதே போல் வேறு இலங்கையில் எங்கேயும் இல்லை சப்பரம் அவ்வளோ உயரத்தில் செய்திருக்கிறாங்க. அவ்வளோ நீள அகலம் அந்த பிரமாணங்கள் எல்லாம் முழுமையான ஒரு சப்பரத்தின் அளவுக்கு வந்துட்டு. அதனால் இப்போ தேரில் முழு தேர், முக்கா தேர், காத்தேர் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த சப்பரத்துலேயும் அந்த மாதிரியான இதுகள் இருக்கும், விதிமுறைகள் இருக்குது சாஸ்திரத்தில். அதுக்கமே இதுதான் இலங்கையில் முதல் நிலையில் இருக்கக்கூடிய சப்பரம் இதுதான்.
சரி, நன்றி ஐயா இந்த தகவலை பகிர்ந்ததுக்கு.
சரி, ரொம்ப சந்தோஷம். வணக்கம்.
வணக்கம்.
சப்ததீர்த்தேभ्यो நமः. கங்கே சைமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே ஜன்னிலோ ஜலேஸ்வரி சன்னிதிம் குரு வருண தேவதாभ्यो நமः. மகாகணபதி.
யாசனாய நமः. மகாகணபதி மூர்த்தயே நமः. நமோ விராதபதே நமோ கணபதே நம பிரமதபதே சந்திரபதே நம பிரமதபதே நமஸ்தே லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசனே சிவசுதாய கணபதே நமः. சிவாய நமः. ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சுவாமி சாம்ப சதாசிவாய நமः. மனோன்மணி அம்பிகாசனாய நமः. மனோன்மணி அம்பிகாசனாய நமः.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சப்பரத்தை பார்க்குறதுக்கு வெளிநாட்டவர்கள் வந்து வந்திருக்கணும் இந்த இடத்துல. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சப்பரத்தை இழுப்பதற்கு பிரம்மாண்டமாக அந்த வடமானது இப்போ ஆலயத்திலிருந்து வெளியில் கொண்டு செல்லப்படுகின்றது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த நண்பனும் இதுக்கு வந்து தனது பணியை புரிந்து கொண்டிருக்கின்றார். பிரம்மாண்ட சப்பரத்தை இழுப்பதற்காக பிரம்மாண்டமான வடமானது இப்போ சப்பரத்தில் கட்டப்பட போகின்றது.
How are you, Jaffna? From Sri Lanka, Jaffna. This area, Jaffna. This one, Mawithapuram, Kandasamy temple, big temple. Your opinion, the temple?
How feeling this temple you?
Very beautiful.
Yeah.
Yeah, we like the different Tamil temples. Watch it, very beautiful. <laughs> And everyone is very, like, welcoming coming here. So yeah. <laughs> Thank you very much.
<laughs> First time or before you came?
First time Jaffna, but second time Sri Lanka. But last time more central and south, and this time going more north and the east side.
அங்கே
Behavior all Tamil people, you like it, Tamil people?
Yeah, yeah, very much. Yeah, very welcoming. Yeah. <laughs> Thank you very much.
எங்கட
Today this one started. Vellottam, name Vellottam.
இந்த
You like it, all Tamil cultural?
Yeah. Yeah, we like everything.
You know Tamil?
And the food and very good. Yes. <laughs> Yeah.
Vegetarian food.
Yes, we try. Dosa is our favorite.
<laughs> You lot of friends, Tamil friends you got? Yeah.
No, no Tamil friends.
எந்த நாட்டில் இருந்து வந்திருக்கீங்க?
Sweden.
From From Sweden.
Where are you from?
Sweden.
Okay, thank you.
Okay, thank you.
சப்பரத்தில் வைப்பதற்காக பார்த்தீங்கன்னா நந்தியின் சிலையானது கொண்டு வரப்படுகிறது. அதாவது வாகனம் என்று சொல்லப்படுற சாமி கொண்டு வர வாகனம். எந்த வெள்ளோட்டம் என்றாலும் அந்த இடத்துல முதலாவது நந்தி பெருமானை தான் வைப்பினம். அந்த வகையில் இந்த மாட்டு வாகனத்தை, எருது வாகனத்தை இப்போ கொண்டு வரீங்க.
ஓகே,
இந்த சப்பரம் வந்து இலங்கையிலேயே அதி உயர் கொண்ட அழகான ஒரு சப்பரம். நீண்ட கால வரலாற்றில் மாதப்புரவி கால கல்வியிலே அவன் காலத்திலிருந்து வலிக்கிட்டு வந்த இந்த கோயில் புதிய சித்திர தேரும் வந்து அது ஒரு சீல தேர் தான் இருந்தது. ஆறுமுகசாமி ஆட்சியர் வந்து 5 தேர் பவனி வந்தது. 5 தேரும் பெரிய தேர், அப்போ சித்திர தேர் அல்ல. கீழ்ப்பக்கம் செய்த சிற்ப வேலையும் மேலே அழகான
கட்டுத்தேரண்டு சொல்லப்படுகிறது.
கட்டுத்தேர். ஆனால் அந்த ஆறுமுகசாமியாற்ற முக்கியமான தேர் வந்து இலங்கையிலே அவ்வளோ அழகிலே வந்து ஒன்றும் இல்லை. அவ்வளவு விக்கிரகங்களுடைய சிற்பங்களுடைய அழகான தேர்களை இந்தியா சிற்பாச்சாரியர்களை செய்திருக்கிறார்கள். அது மாதம் முருகனுக்கு அமைந்த ஒரு தனியான ஒரு உரிமை என்று சொல்ல வேண்டாம். அவருக்கு தான் இந்த சப்பரம். இதே சப்பரத்தில் இலங்கையில் நாங்கள் எந்த கோயில் இது வந்து இந்த உயரமான அகலமான நீளமான சப்பரத்தை நான் இதுவரைக்கும் காண இல்லை. ஆனால் இது கிட்டத்தட்ட ஒரு நிற்கக்கூடிய அளவு ஆனைக்கோட்டை மூத்த நாயனார் கோயிலடியில் ஒரு தேர் இருக்குது, அந்த சப்பரம். இந்த சப்பரம் நம்பி கிட்டத்தட்ட அதே அளவு உயரத்தை இன்றையும் மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கோம். எங்களை இடப்பெயர்வு, இராணுவத்தின் இடப்பெயர்வு 90ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் தேதி இந்த மண்ணை விட்டு நாங்கள் வலிக்கிட்டு போனாங்க. 35 வருஷத்து பிறாம்பி இந்த கும்பாயத்தை நாங்கள் செய்ய முடியாது. இந்த இராணுவ கட்டுப்பாடு வந்து கோயில் கட்ட முடியாத இராணுவத்தின் அனுமதி எடுத்து தான் ஒரு பொருட்கள் கொண்டு வரணும். வழிபாட்டு பூஜையை கூட இராணுவத்தின் அனுமதியோடு எடுத்து ஐயா அவர்கள் எடுத்த பெரும் முயற்சியால் இவ்வளவு தூரம் இந்த வெளியே கண்டு வந்திருக்கோம். இப்போ நாங்கள் நீண்ட காலமாக ஐயாவை புரசல் இருந்தது. ஏனென்றால் ஏன் ஒப்பேற்றே இல்லை என்று அவர் சொன்னால், இந்த விஷயங்கள் சாதாரணமாக செய்யக்கூடிய காரியம் அல்ல, இது முருகனுடைய அருளாலே செய்யக்கூடிய வேலை. இப்போதான் அவர் அருள் வாய்த்துள்ளார். அதனால் வந்து இந்த சப்பரம் இன்றைக்கு வந்து ஒரு இலங்கையில் அப்படி நான் காண இல்லை. என்னுடைய வயதுக்கு வந்து இப்படி ஒரு உருவத்தில் இன்னும் வேலை இல்லை. அதனாலே எல்லா புகழும் மாவைக்கந்தன் முருகனுக்குரியது. அதற்கு சேர்ந்த உபயார். இதனுடைய உபயோகாரம் வந்து மயிலடியை சேர்ந்த ஒரு நடராஜா என்னப்பட்ட தியானியர், அவர் பேர் துறக்குட்டி தானியார்னு சொல்கிறது. அவருடைய உபயம்தான் இந்த சப்பரம். 2022ஆம் ஆண்டு அதை செய்யறதுக்கு குருக்களையா கேட்ட பொழுது அவரிடம் மிகவும் வசதி குறைவாக இருந்தது. அவர் வெளிநாட்டில் நிற்கிறார் இப்போ லண்டனில். அவரும் ஒரு சமிதியாரும் அதே இன்றைய வருவார் நினைக்கிறேன் உயரத்துக்கு இன்றைய அவையின் உயரம் நாளைக்கு. அதனாலே அந்த சப்பரத்தினுடைய இதை செய்யக்கூடாது முருகன் அருளால் அவருக்கு போய் இங்கே ஒரு இடத்துல ஒரு காணியை கண்டுபிடிச்சு முருகனை கொடுத்துருக்காரு. அந்த காசு வந்து அது தெரியும், அந்த காணி இருக்கணும். அப்படி ஒரு அருளை புரிந்த முருகனுக்கு முழுமையான ஒரு அர்ப்பணிப்பாக இந்த சப்பரத்தை அவர்கள் செய்து விட்டுறார்கள். அதனாலே நாங்கள் இது இலங்கைக்கு ஒரு பெரிய வரலாற்று சரித்திரம் வாய்ந்த மாவட்டத்தின் இந்த சப்பரம் சப்ப ரதம் என்று சொல்கிறோம். அதனாலே எங்களுடைய இந்த மக்கள், இடம்பெயர்ந்த மக்கள், வலிகாமம் வடக்கில் உள்ள மக்கள் முழு பேரும் உள்ள 24,800 குடும்பங்கள் இடம்பெயர்ந்த அந்த 90ஆம் ஆண்டு இப்பொழுதுதான் மீள குடியமர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் நீண்ட பெரிய குடும்பங்கள் வருவதற்கு இருக்கு. அவர்களுக்கு இங்கே பரந்த மண்ணே தெரியாமல் இருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த வரைக்கும் இராணுவம் தங்களுடைய சுகபோகங்களுக்காக எங்களுடைய நிரந்தரமான காணிகளை பிடித்து வைத்து நாங்கள் ஏதோ செய்கிறார்கள் என்று சொல்லி வச்சிருக்கிறார்கள். பாதுகாப்பு இல்லை காரணம் இது இன ரீதியான ஒதுக்குகிறது தான் நாங்கள் சொல்ல வேண்டும். அதனாலே நாங்கள் எல்லோரும் முருகனுக்கு இந்த சப்பரம் அமைந்து வந்து அவனுடைய அருளால் அவனுக்கு அமைந்திருக்கு. நாங்கள் எல்லோரும் பெருமக்களாக கூடி வாழ்ந்து கூடி கூடி உதவிகள் செய்து இந்த சப்பரத்தை தொடர்ந்தும் பராமரிக்க வேண்டும் என்று கூடி உங்களுக்கு நன்றியை கூறுகிறேன்.
நன்றி ஐயா. கலசத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா மாலைகள் பட்டுகள் கட்டி இப்போ மேலே ஏற்ற போயினம் சப்பரத்தின் தலைப்பகுதிக்கு. கலசமானது பார்த்தீங்கன்னா இப்போ பூசைகள் வழிபாடு எல்லாம் முடித்து இப்போ சப்பரத்தின் மேல் தலையில் வைக்கப்பட போகின்றது. அதை முன்னிட்டு தான் இப்போ ஏற்றப்படுகின்றது மேலே கலசம். பல நேரமாக போராடி கொண்டிருக்கணும் பார்த்தீங்கன்னா இந்த கலசத்தை முடியுடன் இணைப்பதற்கு. முதன் முதல் பார்த்தீங்கன்னா இந்த எருது வாகனமானது இப்போ ஏற்றப்படுகிறது சப்பரத்தில். முதன் முதல், அதாவது சப்பரம் கட்டி முதல் நாளில் ஏற்றப்படுகிறது வெள்ளோட்டத்தின் போது.
இரண்டாவது இட வாகனமானது இப்போ சப்பரத்தில் ஏற்றப்படுகின்றது. 10 அடியார்கள் தூக்கப்பட்டு சிற்கள் ஆனது இப்போ தரையில் வந்து முட்டை போகின்றன. பல மணி நேரமாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சப்பரமானது நிலத்தை, அதாவது பூமி தாயை முடுவதற்கு போராடி கொண்டிருக்கிறது. கன நேரமாக பல மணி நேர போராட்டங்களின் பின் பூமி தாயை தொடுவதாக எல்லா பக்தர்களும் ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருக்கின்றனர். நீத்து காய்கள் வந்து இப்போ வெட்டுப்பட்டு ஒவ்வொரு சில்லுகளுக்கும் வைக்கப்பட போகிறது. ஒவ்வொரு நீத்துக்காயும் ஒவ்வொரு உயிர்களுக்கு சமனாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் பார்த்தா தேசிக்காயிலும் சில்லுகள் கால்கள் சில்லுகளில் வைப்பினம்.
புஷ்பாண்ட தேவதாய நமஹ, துஷ்ட தேவதாய நமஹ. காளி துர்கை அதான்.
பிரதான இடவ வாகனமானது இப்போ சப்பரத்தில் ஏற்றப்படுகின்றது.
உங்கள்கிட்ட தந்திருக்கிறோம். என்ன நீங்கள் மக்கள்கிட்ட கேட்பீங்க.
வடமானது இப்போ பக்தர்களின் கையில் பொறுப்பாக ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இன்று பார்த்தீங்கன்னா இந்த கந்தசுவாமி ஆலயத்தில் போலீஸ் அதிகாரிகளும் ரதம் வந்து இழுக்க வந்திருக்கின்றனர். 35 ஆண்டுகளின் பின் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான சப்பரம் வந்து இன்றைக்கு இழுக்கப்படுகின்றது. ஆலயத்தின் மணியானது ஒலிக்க இழுக்கப்படுகிறது. அசைவதற்கே பிரம்மாண்ட சப்பரமானது பார்த்தீங்கன்னா இப்போ இருப்பிடத்திலிருந்து மெல்ல மெல்லமாக அசைந்து அசைந்து இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது.
உலக பெருஞ்சப்பரம் மாவை முருகனின் அருளொளி கூட்டம் மகத்தான இந்நாளில் வெள்ளோட்டம் காண இருக்கிறது. வெற்றிவடி வேலனுக்கு அரோகரா, வேலெடுத்த வீரனுக்கு அரோகரா, மாமுகம் நீக்கிய பெருமானுக்கு அரோகரா. மகிமைக்குரிய சப்பரம் வெள்ளோட்டம். இந்த எழில் திருமுருகன், மாவை முருகன், மாருதப்புரவீகவல்லியின் குன்மபிணி தீர்த்தவன், குதிரை முகம் மாற வழி செய்தவன், கந்தகி தீர்த்தத்தின் மகிமையை உணர்ந்தவன் எங்கள் முருகன் அரோகரா, அரோகரா.
35 ஆண்டுகளின் பின்னர் புதிதாக அமைக்கப்பட்ட 64 அடி உயரமும் 30 அடி அகலமும் 24 அடி நீளமும் கொண்ட அதி உயர் சப்பரத வெள்ளோட்ட விழா இப்பொழுது ஆரம்பமாகி வெகு சிறந்த முறையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சப்பர வெள்ளோட்ட விழா நிறைவடைந்ததும் நாளைய தினம் இந்த உலகப் பெரு சப்பரத்திலே மாவை கந்த பெருமானும் விநாயகப் பெருமானும் சிவன் பார்வதி சமேதராக இங்கே வீற்றிருந்து அருள்பாலிக்க இருக்கிறார்கள் என்பதையும் அடியார் பெருமக்களுக்கு.
பிரம்மாண்ட சப்பரமானது இப்போ தெற்கு வீதியை நோக்கி வந்து கொண்டிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மின்சார வயர்களை வந்து அப்புறப்படுத்தின மேனண்டா இந்த இடத்துல வந்து இப்போ சப்பரமானது செல்லாதுன்ற காரணத்தால். ஆலயத்தின் பின்பக்க ராஜகோபுரத்துக்கும் சப்பரத்தின் கோபுரத்துக்கும் எவ்வளோ உயரம் என்று பாருங்க. கிட்டத்தட்ட ஒரே பிரம்மாண்டமாக வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த சப்பரமானது இன்று தனது முதலாவது பயணத்தை ஆரம்பித்து இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ராஜகோபுரத்துக்கும் சப்பரத்துக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை, அவ்வளவு சமனாக உள்ளது உயரம். பாருங்க, அந்த கோபுரத்தோட எவ்வளவு இதாக நிற்குதுன்னு பாருங்க, பிரம்மாண்டம்.
சப்பரமானது வடக்கு வாசலை தேடி இப்போ நகர்ந்து கொண்டிருக்குது பாருங்க. இவ்வளவு பிரம்மாண்டமாக கிட்டத்தட்ட அவ்வளவு ஒரு ராஜ கோபுரம் மாதிரி இருக்குது.
பார்த்தீங்கன்னா இப்போ சப்பரமானது ஆலயத்துக்கு முன்னுக்கு இருப்பிடத்தை தேடி வந்து கொண்டிருக்குது வெள்ளோட்டம் ஓடி. அனைவரும் எதிர்பார்த்த விஷயம் இன்று நடைபெற்று முடிஞ்சுள்ளது.
அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மாவை கந்த பெருமானுக்கு அரோ.